இல்லையே, என்ன குலுங்கி குலுங்கி அழுகுறீங்க? ஒண்ணும் தெரியலையே, என்ன ஏதோ அடிபட்டு. ஓஹோ, டாட்டூ. என்ன இடஒதுக்கீடு எதுவும் கொடுத்துட்டாங்க உங்களுக்கு? இடஒதுக்கீடு கொடுத்தா தானே அழுவீங்க.
ஏப்பா என் கட்சியிலே எனக்கு இடம் கொடுக்கல, நீங்க வேற இடம் ஒதுக்கிற பத்தி பேசிக்கிறீங்க, என்ன இது கொடுமையா இருக்கு.
உங்க கட்சி தான் என்ன கட்சி? பாட்டாளி மக்கள் கட்சியா?
ஆமா, எங்க கட்சியில சும்மாவா?
Okay okay, right right right. அதான் தலைவர் எடுத்துட்டாரே, நானே தலைவன், தன்மான சிங்கம், பாட்டாளி மக்கள் கட்சிக்கு கொள்கை வீரர் அவர்கள், ஐயா அவர்கள் எடுத்துட்டாரே, கண்ட்ரோல் கொண்டு வந்துட்டாரே.
இல்ல ரைட்டு, ஐயா எடுத்தாலுமே அவர் ஒரு ஓரமா பேசாம அமைதியா தான் இருக்காரு. ஒன்றும் பெரிய விஷயமாலாம் ஒன்றும் பிரம்மாண்டமெல்லாம் பேசல. ஆனா அவர் சின்னையா அவர்கள் பாத்தீங்கன்னா, திரு அன்புமணி ராமதாஸ் அவர் பாத்தீங்கன்னா, பொதுக்கூட்டம் இல்ல கூட்டங்கள் ஒவ்வொரு இடமா போய் போட்டு எங்கிட்ட வாங்க என்கிட்ட வாங்க என்கிட்ட வாங்கன்னு சொல்லி இப்போ எல்லாத்தையும் ஒருங்கிணைச்சிட்டு இருக்காரு.
ஆமாங்க, அதாவது கரெக்ட்.
அப்ப என்ன அர்த்தம்? ஒரு இப்ப கூட ஒரு இளைஞர் மாநாடு ஒண்ணு நடத்திருக்காரு.
விழுப்புரத்துல நேற்று நடந்த மாநாடுல மூணு எம்எல்ஏ போய் ஜாயின் பண்ணிருக்காங்க. கட்சியோட மூணு எம்எல்ஏ, அவரோட எம்எல்ஏ பாட்டாளி மக்கள் அன்புமணி அவர்களோட சப்போர்ட் ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க.
எங்க போய் எங்க போயிருக்காங்க? இவர்கிட்ட வந்து போயிருக்காங்களா? ஏங்க உள்ளு கட்சிக்குள்ள போறதுக்கு இது என்ன போய் ஜாயின் பண்ணது?
அவங்களாம் ரெண்டா பிரிஞ்சுட்டாங்களே.
ஐயய்ய, நீங்க வேற.
ஆமா, இது வந்து அது அவங்கள வந்து இப்ப வழக்கறிஞர் பாலு உட்பட ஐயா அவர்கள் வந்து டிஸ்மிஸ் செய்து அவர் வந்து அறிக்கை.
யார் அந்த மூணு எம்எல்ஏ?
அதுவா என்னன்னு தெரியல எனக்கு. மூணுமே பாட்டாளி மக்கள் கட்சி எம்எல்ஏ தான் டிஸ்மிஸ்.
தனது கட்சியில் இருக்கும் எம்எல்ஏ தனது கட்சிக்குள்ளேயே போய் சேருவதற்கு இப்படி ஒரு நாடகமா?
அதாவது என்ன அப்படின்னா, அந்த அந்த சேலம் அந்த சாரி விழுப்புரத்தில் நடந்த அந்த மீட்டிங் மாநாடுல வந்து அவர் வந்து திமுக மட்டும் தாக்கி தான் பேசியிருக்காரு, திமுகவை தாக்கி பேசியிருக்காரு.
உம் இளைஞர் மாநாடு. உம்
சோ இதுல இருந்து தெள்ள தெளிவா புரியுது நீங்க சொல்வது போல, அதாவது அந்த அரசியல் கூற்றுகள் போல ஐயா அவர்கள் தி திமுக கூட்டணி வைக்க கூடாதுன்ற விஷயத்துல அன்புமணி அவர்கள் தெளிவா இருக்காரு.
அவரா மேட்ரே அங்கதான். ஏன்னு கேட்டீங்கன்னா இவருக்கு அதை தெரிஞ்சு போகுது, திமுகவோட ஐயா போக போறாரு, நமக்கு வந்து எந்த எல்லா பகுதியிலும் பிரச்சனை உருவாயிரும், அப்புறம் மேல இருந்து கொக்கியை போட்டு தூக்குனாங்கன்னா முதல்ல இவர் தான் தூக்கிட்டு போவாங்க அப்படின்ற மாதிரி ஆயிப்போச்சு. அந்த பயம் அவருக்கும் இருக்கலாம்.
ஆனா ஆனா ஐயா அவர்கள் எதற்காக திமுகவிடம் போக வேண்டும் என்ற ஒரு நிலைப்பாடு இருக்கு இல்லையா?
இருப்பினும்
அவரும் அவ்வளவு அவ்வளவு சாதாரண ஆள் கிடையாது இல்லையா? உங்களுக்குள்ள அந்த கூட்டணி முரண்பாடு கட்சி பிரிஞ்சு சொல்லலாமே தவிர ஏன் அவர் அந்த முடிவு எடுக்கிறாரு, ஏன் அவர் அந்த முடிவு எடுக்க மாட்டாருன்ற விஷயத்தை வந்து இடஒதுக்கீடு தான்.
உண்மையில அவரா தம்பி புது ரத்தம் மாத்தி இருக்கோம், மாத்துக்கங்க, புது ரத்தம் சும்மா கிடையாது. ஐயா என்ன தெரியுமா ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருக்காரு? புது ரத்தம் பாய்ச்சியுள்ளேன், எனக்கு சப்போர்ட் அதிகமா இருக்குது, நான் இன்னுமேலும் கட்சியை வந்து மிக பெரும் அளவுல எடுத்துட்டு போவேன்னு ஐயாவை சபதம் விட்டுருக்காரு. அப்படி சபதம் விடுறவர் சாதாரணமாலாம் சபதம் விட மாட்டார். ஏன்னு கேட்டீங்கன்னா அவர் ஒரு அரசியல் ஞானி.
கண்டிப்பா கண்டிப்பா. அதாவது பாட்டாளி மக்கள் கட்சியோட முன்னாள் தலைவர், செயல் தலைவரா தலைவரா அன்புமணி அவர்கள் சொல்றாங்க. நீங்க நீங்க சொல்வது நீங்க சொல்வது போல
இப்படி சொல்லுங்க, நீங்க வரல, எனக்கு பயம் வந்துருச்சு. என்னடா அது செயல் தலைவர் ஐயா தானையா எல்லாமே ஆரம்பத்துல இருந்து எல்லாமே அவரு தான்.
நீங்க சொல்வது போல கட்சியிலே இடஒதுக்கீடு கொடுக்கல.
திமுக அதாவதுங்க இடஒதுக்கீடு வைத்து ஒரு அரசியல் செய்ய ஒவ்வொரு கட்சிக்கும் ஒரு ஸ்ட்ராட்டஜி இருக்கு இல்லையா?
இல்ல, உண்மைதான் உண்மைதான்.
இவங்க வந்து இடஒதுக்கீடு வச்சு ஒரு அரசியல் செய்யறாங்க.
ஆமா, ஒருவர் அம்பேத்கரை தூக்கி பிடித்து அரசியல் ஆட்சியை செய்து கொண்டிருக்கிறார்கள், ஒருவர் இடஒதுக்கீடை வைத்துக் கொண்டு அதில் அரசியல் ஆதாரம் தேடுவார், இன்னொருத்தர் சிறுபான்மையர்களை வைத்து அரசியல் ஆதாரம் தேடிக்கொண்டிருக்கிறார்கள், மற்றொருவர் கட்சிக்குள்ளேயே சண்டையை போட்டு பல மாதங்களாக எல்லாம் பிரிந்து பிரிந்து அக்கக்கா கிடக்கிறார்கள்.
ஆனா ஆனா பாருங்களேன், இவ்வளவு தொழில்நுட்பம் மிகுந்த காலத்திலையும் வந்து அந்த இடஒதுக்கீடு பற்றி தலைவர் பேசுறாரு, தொண்டர்கள் அதை பத்தின ஒரு தேடல் இல்லாம தான் இருக்கு. தலைவர் சொல்றாரு உண்மையா இருக்கும், அவர் சொல்றது உண்மை உண்மையான.
ஏங்க எவ்வளவு காலங்கள் தமிழர் சொல்றாரு, தலைவர் சொல்றாரு, தலைவர் சொல்றாரு, எவ்வளவு காலங்கள் பொறுமையா இருப்பார்கள்? அடிக்க அடிக்க தேய்ந்து போவோமே தவிர நிமிர்ந்து எழமாட்டோம். அதுதான் வந்து முக்கியமான விஷயம்.
நீங்க வேற நீங்க வேற நேற்று வந்து தொண்டர்கள் ஏற்கனவே பாமக தொண்டர்கள் சொல்லவா வேணும், நேற்று வந்து அங்கங்க திமுக பேனர்களை கிழித்து தொங்க விட்டார்கள்.
ஆஹ் ஏங்க கோபம் இருக்கிறது அவர்களுக்கு. ஏனென்றால் அந்த இடஒதுக்கீடானது
இல்லைங்க, அதாவது இல்லைங்க இல்லைங்க அதாவது இது வந்து தலைவரோட மிஸ்லீடுன்னு சொல்லுவோம். அதாவது தவறான வழி நடத்து வழி நடத்து நடத்துங்க இதெல்லாம். அதாவது சிறைநிரப்பு போராட்டம் அப்படின்றாரு.
நீங்க இப்படி சொல்றீங்க.
இருக்கு ஒரு நிமிஷம்.
ஆஹ்
சிறைநிரப்பு போராட்டம்னு சொல்றாரு.
உம்
என்ன சிறைநிரப்பு போராட்டம்? என்ன புரிய வைக்கிறீங்க? நாங்க சட்ட ரீதியா போராடி நாங்க வந்து விடுதலை வாங்கி தருவோம்னு பேசுறதை விட்டுட்டு சிறைநிரப்பு போராட்டம், ட்ரெயின்ல கல்லு கொண்டு எறிவோம், வீடை கொளுத்துவோம், அந்த மாதிரி போறது சரியான முறை.
சரி, அது சிறை நிரப்பு போராட்டமோ சிறுநீர் நிரப்பும் போராட்டமோ அதுல நாங்க செய்யவில்லை. இதே போலதான் இன்னொரு கட்சியும் ராமநாதபுரத்திலே எடப்பாடி பழனிசாமி போஸ்டர்களை கிழித்தார்கள், வரிசையாக கிழித்தார்கள். உங்களுக்கும் தெரியாது என்ன கட்சி அப்படின்னு, அது உங்களுக்கு தெரியுமா தெரியாதா?
ம் சரி. ஏங்க இல்ல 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 இங்க பாருங்க இங்க பாருங்க இங்க பாருங்க இங்க பாருங்க
எல்லா இடத்துலயுமே எல்லா கட்சிகளையுமே தனக்கு எதிரான ஒரு விஷயங்களுக்கு நடக்கும் பொழுது இது வந்து தலைவரோட மிஸ்லீடுன்னு நம்ம சொல்லக்கூடாது. அவங்கவுங்களுக்கு ஏதோ உத்வேகத்துல ஏதோ ஒரு இது செய்யணுன்றக்காண்டி செய்யறாங்க.
இல்லைங்க, மிஸ்லீடு தாங்க. ஏங்க நீங்க அந்த இடத்துல அந்த இடத்துல நீங்க அந்த பேனர் கிழிச்சவங்க நாளைக்கு ரோட்ல போற மக்கள் அடிக்க மாட்டாங்கன்னு நிச்சயம்.
அதைத்தான் நானும் கேட்கிறேன். எல்லா கட்சியிலையுமே இது இருக்குது.
மிஸ்லீடுங்க அது.
அதை வந்து தலைவர்கள் தான் தட்டி கேட்கணும். தலைவர் தட்டி கேட்பதில்லை, ஏன்னா தங்களுக்கென்று விளம்பரம் வருகிறது அல்லவா?
எல்லா எல்லா இங்க பாருங்க இங்க பாருங்க எல்லா கட்சியிலையும் வந்து எவனாவது இன்னொரு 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 மாற்று கட்சிக்காரனை போய் ஆஹ் அடிச்சு விரட்டின தகவல் இருக்கா?
உம்
அதெல்லாம் அதாவது ட்ரெயினை கள்ள கொண்டு இருக்க தகவல் இருக்கா? எந்த கட்சியிலையும் கிடையாது.
ஏ இருக்குங்க. நீங்க
ட்ரெயினை மறைக்கிறது இருக்கு, பெரிய திராவிட கட்சிகள்ல கிடையவே கிடையாது.
தமிழ தமிழகத்தில் உள்ள அனைத்து கட்சிகளுமே வந்து இந்த மாதிரியான முன்னெடுத்து தங்களை வந்து விளம்பரப்படுத்துவதை குறியாக வைத்துள்ளார்கள். இதுதான் நடந்துகிட்டு இருக்கு.
அதாவது ஏங்க இங்க பாருங்க, அது முன்னாடி நடந்த தவறுகளோட இருக்கலாம். நான் என்ன சொல்றேன்னா தவறுங்க. அதாவது இப்ப நம்ம இப்ப நம்ம வீட்டாளுங்க போறாங்க,
தவறு என்பது முன்னாடி செஞ்சாலும் ஒண்ணுதான், பின்னாடி செஞ்சாலும் ஒண்ணுதான். தவறு தவறுதான். வரலாறு ஆகிவிட்ட பின்பு என்ன செய்வீர்கள்?
இப்ப நீங்க நீங்க சிறைன்னு சொல்றீங்க, அன்புமணி ராமதாஸ் வந்து சிறை நிரப்பு போராட்டம்
அது தவறு என்று சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். இது மட்டும் இல்ல, அந்த தலைவர் மட்டும் இல்ல, எல்லா தலைவர்களுமே இந்த மாதிரி மிஸ்லீட் பண்றாங்க.
இப்படி பேச சொல்லுங்க.
எப்படி?
இடஒதுக்கீடுக்காக எனக்கு அனைத்து சொத்துக்களையும் நான் விற்றாவது இடஒதுக்கீடு வாங்கி தரும் பேசுவாங்க கட்சி சொல்லுங்க.
நல்ல கேள்விதான் கேட்கிறீங்க. ஆஹ் இது மாதிரி கேளுங்க, நல்லா கேளுங்க, அவர்கிட்ட நேரம் கேளுங்க.
ஆமா, அதாவது
ஐயா அவர் கேள்வி கேட்கிறாருங்க, அதுக்கு பதில் சொல்லணும் கண்டிப்பா.
எத்தனை பேர் பாக்குறாங்கன்னு தெரியல.
வைபர் வாய்ஸ் சேனலா நிறைய பேர் பார்த்துட்டு இருக்காங்க. ஏனென்றால் Viber voice the voice of truth.
எத்தனை வாசகர்கள் பாக்குறாங்கன்னு தெரியல. மரியாதை குறைவாக பேசிவிட்டே மன்னித்து விடுங்கள். நன்றி, வணக்கம்.
இவர் கட் பண்ணிடுவார், அது எனக்கு தெரியும். ஏன்னா இப்ப நல்லா கேட்டுக்கங்களேன், எந்த கட்சியாக இருந்தாலும் தனது தொண்டர்களை இதுவரைக்கும் பாத்தீங்கன்னா மிஸ்லீட் பண்ணி தான் கொண்டு போயிருக்க. ஏன்னா தங்களுக்கு விளம்பரம் அவ்வளவுதான். ஆனா இன்றைக்கு இடஒதுக்கீடுக்காக வருகின்ற திரு அன்புமணி ராமதாஸ் அவர்களும் சரி, ஐயா மருத்துவர் ஐயா ராமதாஸ் அவர்களுமே சரி, இவர்கள் வந்து தங்களது கட்சியை நேர்கோட்டில் சென்றாலும் இருவேறாக பிரிந்திருப்பது அவர்களுக்கு பலவீனம் தானே தவிர பலம் என்று நினைக்கக்கூடாது.
வழக்கம் போல அடிச்சு ஒரு சுத்து சுத்துங்க அப்படி.
அது
நன்றி.